நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் இம்மானுவேல். நாம் முன்னதாக எதிர்பார்த்திருந்ததைப் போலவே தற்பொழுது தமிழக பகுதிகளில் ஆங்காங்கே மழை மேகங்கள் உருவாகி மழைப்பொழிவை அங்கொன்றும் இங்கொன்றுமாக சில இடங்களில் ஏற்படுத்தி கொண்டிருப்பதை நம்மால் உறுதிப்படுத்த முடிகிறது. குறிப்பாக மேற்கு மாவட்டங்களை ஒட்டி இருக்கக்கூடிய சில இடங்களிலும் வடமேற்கு உள் மாவட்டங்களினுடைய ஒரு சில இடங்களிலும் தற்சமயம் மழை மேகங்களானது பதிவாகி கொண்டிருக்கிறது. சில மணி நேரங்களுக்கு முன்பாக தென் மாவட்ட மேற்கு பகுதிகளிலும் மழை மேகங்களை என்னால் பார்க்க முடிந்தது. இப்போ அடுத்த 24 மணி நேரத்தில் தென் உள் மாவட்ட பகுதிகளிலும் மழைக்கான வாய்ப்புகள் என்பது இருக்கிறது. அதே போல் தமிழக உள் மாவட்டங்களிலும் மழை சாத்தியக்கூறுகள் என்பது உண்டு. திருச்சிராப்பள்ளி மாதிரியான மாவட்டத்தில் கூட மழை வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் காலை நேரத்தில் ஒரு எழுத்துப்பூர்வமான பதிவை உங்கள் கூட நான் வந்து பகிர்ந்து கொண்டிருந்தேன் நமது முகநூல் பக்கத்திலும் எக்ஸ் தளத்திலும். அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா காரைக்காலுக்கு கிழக்கே இருக்கக்கூடிய அந்த கடல் பகுதிகளில், அதாவது டெல்டாவின் கடலோர மாவட்டங்களுக்கு கிழக்கே இருக்கக்கூடிய அந்த வங்கக்கடல் பகுதிகளில் மழை மேகங்கள் திரண்டு காணப்பட்டது. அதுவும் அந்த மழை மேகங்கள் ரொம்ப வலுவாகவே இருந்தது. அந்த மழை மேகங்கள் பற்றி குறிப்பிடுகையில் அது அப்படியே கிழக்கு நோக்கி நகர்ந்து கடலோர பகுதிகளுக்கு மழை பொழிவை ஏற்படுத்திவிடும் அப்படிங்கிற மாதிரிலாம் நீங்கள் எதிர்பார்த்து காத்திருக்காதீங்க. அப்படிலாம் அது நடக்க போகிறது கிடையாது. உட்பகுதிகளில் பிற்பகல், மாலை மற்றும் இரவு நேரங்களில் இடியுடன் கூடிய மழைக்கான வாய்ப்புகளை இந்த மாதிரியான அமைப்பு என்பது உருவாக்கி கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு நள்ளிரவு அல்லது அதற்கு நெருக்கத்தில் பார்த்தீங்கன்னாக்கா டெல்டாவின் கடலோர மாவட்டங்களில் கூட மழைக்கான வாய்ப்புகள் உருவாகலாம் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தேன். அதுதான் இப்போ இருக்கக்கூடிய அந்த கண்டிஷன்ஸும் கூட. அதுதான் உங்களுக்கு நான் விளக்க போகிறேன். எந்தெந்த குறிப்பிட்ட பகுதிகளில் மழை வாய்ப்புகள் அடுத்த 24 மணி நேரத்தில் இருக்கிறது என்பது தொடர்பான விஷயங்களை தான் இங்கே நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். நேற்றைய தினமும் சென்னை மாநகர் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகள் உட்பட செங்கல்பட்டு, திருவள்ளூர் மாவட்டத்தின் சில இடங்களில் மழையானது பதிவாகி இருக்கிறது. கிடைக்க வந்திருக்கக்கூடிய மழை அளவுகளை உற்று நோக்கும் பொழுது கூட சென்னை மாநகரில் ஆலந்தூர் சுற்றுவட்டார பகுதி, இது வேற எந்த பகுதியும் கிடையாதுங்க, நம்ம கிண்டிக்கு பக்கத்தில் தான். அங்கே பார்த்தீங்கன்னா 30 மில்லிமீட்டர் அளவு மழையானது பதிவாகி இருக்கிறது. திருவள்ளூர் மாவட்டம் ஆவடியில் 27 மில்லிமீட்டர். இதுவும் சென்னை மாநகருடைய புறநகர் பகுதி தான். இப்போ நம்ம மழை வாய்ப்புகளை டிஸ்கஸ் பண்ணலாம். அதற்கு முன்பாக நேற்று டெல்டாவின் ஒரு சில இடங்களிலும் மழையானது பதிவாகி இருக்கிறது. நிறைய இடங்களில் கிடையாது, சில பகுதிகளில் மட்டும்தான். உதாரணத்துக்கு சொல்லணும்னாக்கா திருவாரூர் தாலுகா அலுவலகத்தில் பார்த்தீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட 15 மில்லிமீட்டர் அளவு மழையானது பதிவாகி இருக்கிறது. நாகை மாவட்டம் திருக்குவளையில் 6 மில்லிமீட்டர் அளவு மழையானது பதிவாகி இருக்கிறது. மதுரை மாவட்டத்தில் சிட்டாம்பட்டி மாதிரியான பகுதிகளில் 7 மில்லிமீட்டர் அளவு மழை பதிவாகி இருப்பதாகவும் நமக்கு இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாமே கிடைச்சிருக்குது. நெக்ஸ்ட் 24 ஹவர்ஸ்லையும் அங்கொன்றும் இங்கொன்றுமாக தான் மழையானது பதிவாகும். ஆனால் நேற்றுடன் ஒப்பிடுகையில் நிறைய இடங்களில் மழை பதிவாக வாய்ப்புகளும் அமைப்புகளும் உண்டு. அதில் மறுக்கிறதுக்கு எதுவுமே வந்து கிடையாது. தற்சமயம் பார்த்தீங்கன்னாக்கா காரமடை மற்றும் அன்னூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையில் நம்மளால் மழை மேகங்களை பார்க்க முடியுது. நிச்சயமாக காரமடை மற்றும் அன்னூர் சுற்றுவட்டார பகுதிகளில், அதே போல் இலுப்பநத்தம் மற்றும் சிறுமுகை சுற்றுவட்டார பகுதிகளில் சில இடங்களில் மழையானது பதிவாகி கொண்டு இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நம்ம உறுதியாகவே நம்பலாம். திருப்பூர் மற்றும் பல்லடம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையில் மங்களம் சுற்றுவட்டார பகுதிகளில், திருப்பூர் சுற்றுவட்டார பகுதிகளில், முருகன்பாளையம் சுற்றுவட்டார பகுதிகளில், அதே போல் குளத்துப்பாளையம் சுற்றுவட்டார பகுதிகள், அவினாசி மற்றும் திருப்பூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையின் பல்வேறு இடங்கள், கருமாத்தம்பட்டி மற்றும் திருப்பூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த பகுதிகளிலும் பரவலாக மழை மேகங்களானது பதிவாகி வருகிறது. திண்டுக்கல் மாவட்டத்தில் சின்னாலம்பட்டி மற்றும் வத்தலகுண்டு இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளிலும் மழை மேகங்கள் தென்பட்டு கொண்டிருக்கிறது. இவை போக நாம் பார்த்தோமேயானால் மேட்டூர், அதே போல் அதை ஒட்டி இருக்கக்கூடிய அந்த கவுந்தப்பாடி மாதிரியான பகுதிகளெல்லாம் கூட மழை மேகங்களானது பதிவாகி வருகிறது. இது சேலம் மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதி. இவை தவிர்த்து கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் வடமேற்கு உள் மாவட்டங்கள் நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, ஆந்திர எல்லையை ஒட்டி இருக்கக்கூடிய கிருஷ்ணகிரி மாவட்ட பகுதிகளிலும் மழை மேகங்களை பார்க்க முடியுது. குப்பம் கிருஷ்ணகிரி இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையிலும் மழை மேகங்கள் திரண்டு இருப்பது என்பது நம்மால் தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கிறது. இப்போ நெக்ஸ்ட் 24 ஹவர்ஸில் கண்டிப்பாக வேலூர் மாவட்டத்தில் மழை வாய்ப்பு இருக்குது. திருப்பத்தூர் மாவட்டத்தில் மழை வாய்ப்பு இருக்குது. திருவண்ணாமலை மாவட்டத்திலும் மழைக்கான வாய்ப்புகள் என்பது இருக்குது. தஞ்சாவூர், திருச்சி மாதிரியான மாவட்டத்தில் கூட மழையானது பதிவாகலாம். அதற்கான சாத்தியக்கூறுகளும் அதிகமாக தான் இருக்கிறது. நாமக்கல் மாவட்டத்தினுடைய சில இடங்களிலும் மழையானது பதிவாகலாம். இப்போ நான் சொன்ன அந்த பகுதிகள்லாம் இருக்குது இல்லையா, இங்கே பரவலான மழை பதிவாகுமான்னு கேட்டிங்கனாக்கா அதற்கான வாய்ப்பு தான் குறைவு. அங்கொன்றும் இங்கொன்றுமாக மழை பதிவாகும். நேற்றைய தினம் பதிவான அந்த மழை அளவுகள் பட்டியலில் நீங்கள் பாருங்கள். மதுரை மாவட்டம் சிட்டாம்பட்டி எங்கே இருக்குது, அதாவது மதுரை மாவட்டத்தில் மதுரை மாநகர் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகள் எங்கே இருக்குது, திருவாரூர் எங்கே இருக்குது, நடுவில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு வேக்கண்ட்டான ஏரியா தான் இருக்குது. அதையும் நீங்கள் வந்து பார்க்கணும். ஸோ நம்ம மாவட்டங்கள்னு சொன்னாலும் ரொம்ப நெருக்கத்தில் இருக்கக்கூடிய இடங்களில் கூட மழை வந்து மிஸ் ஆகலாம். நாளைக்கு இதே மாதிரியான நிலை தான் இருக்கும். இது வந்து ஒரு hit or miss rain possibility. Luck இருந்ததுன்னா உங்களுக்கு நல்ல மழை வந்து கிடைக்கும். அதுவும் இடியுடன் கூடிய மழையாக இருப்பதற்கான வாய்ப்புகளும் இருக்குது. இன்று அடுத்த 24 மணி நேரத்தில் கிருஷ்ணகிரி தேன்கனிக்கோட்டை இடைப்பட்டு இருக்கக்கூடிய சாலையிலும், கிருஷ்ணகிரி காரிமங்கலம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த பகுதிகளிலும், அதே போல் தருமபுரி மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய சில இடங்களிலும் நம்ம மழை வந்து எதிர்பார்க்கலாம். தருமபுரி மாவட்டத்தில் நிச்சயமாக மழையானது பதிவாகும். தருமபுரி கிருஷ்ணகிரி இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையிலும் சில இடங்களில் மழை பதிவாகும் அப்படிங்கிற மாதிரி நம்ம நம்பிக்கையோடு காத்திருக்கலாம். தருமபுரி தேன்கனிக்கோட்டை இடைப்பட்டு இருக்கக்கூடிய இடங்களிலும் மழைக்கான வாய்ப்புகள் என்பது இருக்கிறது. அதே போல் அரூர் சுற்று வட்டார பகுதிகள், இதுவும் தருமபுரி மாவட்ட பகுதி தான். தருமபுரி மாவட்டத்தினுடைய கிழக்கு பகுதி, ஆண்டியூர் சுற்று வட்டார பகுதிகள், துங்கானூர் சுற்று வட்டார பகுதிகள், வெள்ளாம்பட்டி, சித்தேரிக்கு நெருக்கத்தில். ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம சேலம் மாவட்டத்தினுடைய வடக்கு பகுதிகளை ஒட்டி இருக்கக்கூடிய இடங்கள் தான். அங்கெல்லாம் கூட சில இடங்களில் மழையானது பதிவாகலாம். ஏற்காடை ஒட்டிய சில இடங்களிலும் மழை பதிவானது என்றால் நீங்கள் மகிழ்ச்சி கொள்ளுங்கள். மேட்டூரில் இப்போயே மழை மேகங்கள் பதிவாகி கொண்டிருக்கிறது. ஸோ சேலம் மேட்டூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த பகுதிகளில், எடப்பாடி ராசிபுரம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையின் சில இடங்களில் கூட மழை பதிவாகும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு எக்ஸ்பெக்டேஷன் நம்மகிட்ட இருக்குது. நீங்கள் ஒருவேளை சேலம் மாநகர் மற்றும் புறநகர் பகுதிகளில் வசித்து கொண்டு இருந்தீங்கன்னாக்கா உங்களது பகுதியில் மழை பதிவானுச்சுனாக்கா நீங்கள் மகிழ்ச்சியோடு அதை வரவேற்றுக் கொள்ளுங்கள். அதே போல் பார்த்தீங்கன்னாக்கா வெள்ளக்கோயில் மற்றும் நாமக்கல் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில், கரூர் ஈரோடு இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையில் சென்னிமலைக்கு மிக நெருக்கத்தில் கூட சில இடங்களில் மழையானது பதிவாகலாம். திண்டுக்கல் மாவட்டத்திலும் மழை வாய்ப்பு இருக்குது. திண்டுக்கல் மாநகர் அல்லது அதனுடைய புறநகர் பகுதிகளின் சில இடங்களில் மழை பதிவானாலும் அது வந்து லக்கு தான். லக்குன்னு நான் ஏன் சொல்கிறேன்னாக்கா டோட்டலாக அந்த ரெயின் பாசிபிலிட்டி என்பது ஒரு ஹிட் ஆர் மிஸ் டைப்பில் தான் இருக்கும். அந்த ஸ்டாமை நம்ம ரேடார் இமேஜஸை யூஸ் பண்ணி ட்ராக் பண்ணும் போது மட்டும்தான் உறுதியாக அடுத்தது இந்த பகுதிக்கு நகர முடியும், அதாவது அடுத்த ஒரு 20 நிமிடத்தில் இந்த பகுதிக்கு மழைப்பொழிவை ஏற்படுத்தலாம் அப்படிங்கிறத நம்மளால் சொல்ல முடியும்.
ஸோ இதுதான் வந்து நிதர்சனமான உண்மை. அந்த அளவுக்கு தான் இருக்கும் இன்றைக்கி weather pattern, weather model, weather overall அந்த விஷயங்களே அப்படி தான் வந்து இருக்குது இன்றைக்கி அப்படிங்கிறத நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். திருச்சிராப்பள்ளி மாவட்டத்தில் மழைக்கான வாய்ப்பு இருக்குது. புதுக்கோட்டை மாவட்டத்தில் மழையானது பதிவாகலாம். வெதர் மாடலை பொறுத்த வரைக்கும் திருச்சிராப்பள்ளி, புதுக்கோட்டை மாதிரியான மாவட்டங்கள் கலர் பெயிண்ட் தான் அடிச்சிருக்கு. பட் அந்த அளவுக்கு மழை பதிவாகுதாங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். மணப்பாறை மாதிரியான இடங்களை அதை மென்ஷன் பண்ணி சொல்லியிருக்குது. பெரம்பலூர் மாவட்டத்திலும் மழை வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருக்குது. பெரம்பலூர், அரியலூர், கள்ளக்குறிச்சி மாவட்டம், கடலூர் மாவட்டம், என்னை பொறுத்த வரைக்கும் நான் சொல்கிறது அதுதான். இன்றைக்கி வந்து தமிழக உட்பகுதிகளில் கடலூர் மாவட்டம் உட்பகுதியான்னு கேட்காதீங்க. கடலூர் மாவட்டத்தோட மேற்கு பகுதி ஒரு உட்பகுதி மாதிரியான ஒரு அமைப்பை கொண்ட ஒரு இடம் தான். இப்போ விருத்தாச்சலம்லாம் கடல்லேருந்து எவ்வளோ தொலைவில் இருக்குது, அதை நீங்கள் வந்து பார்த்துக்கணும். அப்படி நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா பெரம்பலூர் மாவட்டத்தை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதியும் கடலூர் மாவட்டத்தினுடைய அந்த மேற்கு பகுதி தானே. ஸோ அந்த மாதிரியான ஒரு நிலப்பரப்பை கொண்ட ஒரு விஷயந்தான். அது மாதிரி கள்ளக்குறிச்சி மாவட்டத்தை எடுத்துக்கிட்டிங்கனாக்கா முன்னாள் விழுப்புரம் மாவட்டம்னு சொல்லலாம். அப்போ விழுப்புரம் மாவட்டமாக இருந்தப்போ மரக்காணமும் விழுப்புரம் மாவட்டத்தில் தான் இருந்தது, கள்ளக்குறிச்சியும் விழுப்புரம் மாவட்டத்தில் தான் இருந்தது. ரெண்டுத்துக்கும் எவ்வளோ தொலைவு இருந்தது. ஸோ அதையும் நம்ம வந்து பார்க்கணும். இப்போ கள்ளக்குறிச்சி மாவட்டம் தனியாகிவிட்டது. ஸோ கள்ளக்குறிச்சி மாவட்டத்திலும் மழைக்கான வாய்ப்புகள் என்பது வந்து இருக்கிறது. அதே போல் விழுப்புரம் மாவட்டத்திலும் மழை வாய்ப்பு என்பது வந்து உண்டு. புதுச்சேரி, மயிலாடுதுறை, அதே போல் நம்முடைய காரைக்கால், நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர் மாவட்டத்திலும் சில இடங்களில் மழை பதிவானது என்றால் நீங்கள் ஆச்சரியம் கொள்ள தேவை கிடையாது. அந்த பகுதிகளின் கடலோர, அதாவது டெல்டாவின் கடலோர மாவட்டங்களிலும் மழை வாய்ப்புகள் என்பது இருக்கிறது. திருவாரூர் மாவட்டத்தினுடைய தெற்கு கடலோர பகுதிகளாக இருக்கட்டும், அதே போல் நாகை மாவட்டத்தினுடைய தெற்கு கடலோர பகுதிகளில் கூட திடீரென மழை பதிவானது என்றால் நீங்கள் அதை மகிழ்ச்சியுடன் ஏற்றுக்கொள்ள வேண்டியதுதான் இந்த காலகட்டத்தில். ஏன்னா நேற்றுமே திருவாரூர் மாவட்டத்தில் 15 மில்லிமீட்டர் அளவு மழையெல்லாம் பதிவாகி இருந்திருக்கிறது. நல்ல விஷயம் தானே. நள்ளிரவு அதிகாலை நேரங்களிலும் உங்களுக்கு வந்து மழை மேகங்கள் வந்து கடல் பகுதிகளில் திரளும். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னாக்கா அதற்கு முன்பாகவே இங்கே வந்து உங்களுக்கு மழை பொழிவு அது வந்து ஏற்படுத்திடும் அப்படிங்கிறது தான் என்னுடைய எக்ஸ்பெக்டேஷன். நள்ளிரவு நேரத்தில் அங்கொன்றும் இங்கொன்றுமாக மழையானது இருக்கும். உட்பகுதிகளில் கூட மழையானது பதிவாகும். கடல் பகுதிகளில் மழை மேகங்கள் இருந்தாலும் உட்பகுதிகளில் கூட திடீர்னு சாரல் தூறல் அங்கெல்லாம் கூட பதிவாகலாம். சில இடங்களில் மிதமான மழைக்கான வாய்ப்புகளும் வந்து இருக்குது. ஆனால் இது கிழக்கு திசை காற்றினால் கிடைக்கக்கூடிய மழை கிடையாது. இது வந்து ஒரு பியூரஸ்ட் ஃபார்ம் ஆஃப் வெப்பச்சலன மழைன்னு சொல்லலாம். மீண்டும் கிழக்கு திசை காற்று ஊடுருவல் காரணமாக தமிழகம் என்றிலிருந்து மழை பொழிவை பெறும்னு கேட்டிங்கன்னாக்கா 10ஆம் தேதி வாக்கில் மறுபடியும் கிழக்கு திசை காற்று ஊடுருவ தொடங்கலாம். இந்த மாத மத்தியில் ஒரு ஆக்டிவ் ஸ்பெல் ஆஃப் NEM நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஆக்டிவ் ஸ்பெல் ஆஃப் NEMனு நீங்கள் கேட்டிங்கனாக்கா சர்க்குலேஷன் ரொம்ப லோவர் லாட்டிடியூடில் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது இலங்கைக்கு அருகில். ஸோ இலங்கையில் கனமழை முதல் மிக கனத்த மழைக்கு 12ஆம் தேதிக்கு பிறகு 13ஆம் தேதிக்கு பிறகு வரக்கூடிய நாட்களில் வாய்ப்புகள் வந்து இருக்குது. மட்டக்களப்பு மாதிரியான இடங்கள்ல அந்த நேரத்தில் கனமழை பதிவாகக்கூடும். திருகோணமலையிலும் கனமழைக்கான வாய்ப்புகள் இருக்குது. அங்கிருந்து சில நண்பர்கள் அதை கேட்டுக்கொண்டு இருக்கீங்க, அதனால தான் அதை நான் மென்ஷன் பண்ணி சொல்கிறேன். அம்பாறை மாவட்டத்திலும் வலுவான மழைக்கான வாய்ப்புகள்லாம் நவம்பர் மாதத்தில் காத்திருக்கிறது உங்களுக்கு. தென் கடலோர மாவட்டங்களிலும் மழை வாய்ப்பு இருக்குது. டெல்டாவிலும் பார்த்தீங்கன்னாக்கா நவம்பர் மாத இரண்டாவது பாதி இருக்குது இல்லையா, 15ஆம் தேதிக்கு பிறகு டெல்டாவில் நம்ம வந்து ஒரு ஆக்டிவ் ஸ்பெல்லை நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் அப்படிங்கிறது என்னுடைய எதிர்பார்ப்பாக இருக்கிறது. ஸோ நீங்கள் வந்து காத்திருங்க. இந்த சூழ்நிலைகள் மாறும்பொழுது நானும் உங்கள் கூட அதை பகிர்ந்து கொள்கிறேன். ஸோ இப்போதைக்கு பார்த்தீங்கன்னாக்கா தமிழகத்தின் பல்வேறு இடங்களில் மழைக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் அந்த மழையானது அங்கொன்றும் இங்கொன்றுமாக பதிவாகும் அப்படிங்கிறத நீங்கள் தெரிந்து வைத்துக் கொள்ளுங்கள். கடந்த 24 மணி நேர மழை அளவுகள் பட்டியலை பொறுத்தவரையில் ஆலந்தூர் சொல்லிட்டேன் 30 மில்லிமீட்டர், ஆவடியில் 27 மில்லிமீட்டர், பெரம்பூரில் 21 மில்லிமீட்டர், கொளத்தூரில் 20 மில்லிமீட்டர், தாம்பரத்தில் 18 மில்லிமீட்டர், மதுரவாயிலில் 17 மில்லிமீட்டர், திருவாரூரில் 15 மில்லிமீட்டர், மாதவரத்தில் 15 மில்லிமீட்டர், பூந்தமல்லியில் 14 மில்லிமீட்டர், அண்ணா பல்கலைக்கழகத்தில் 13 மில்லிமீட்டர், அயனாவரத்தில் 13 மில்லிமீட்டர், பெரம்பூரில் 12 மில்லிமீட்டர், செம்பரம்பாக்கத்தில் 12 மில்லிமீட்டர், மாமல்லபுரத்தில் 11 மில்லிமீட்டர், சோழவரத்தில் 11 மில்லிமீட்டர், வேளச்சேரியில் 11 மில்லிமீட்டர், நுங்கம்பாக்கத்தில் 11 மில்லிமீட்டர், சோழிங்கநல்லூரில் 10 மில்லிமீட்டர். இந்த மாதிரி நிறைய இடங்களில் மழை வந்து பதிவாகி இருக்கிறது. அவ்வளோதான் தோழர்களே இந்த காணொலியை பொறுத்த வரைக்கும். இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ள வகையில் அமைந்திருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் நம்புகிறேன். உங்களுக்கு இந்த காணொலி பயனுள்ளதாக அமைந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி தோணுச்சுன்னா நீங்கள் இந்த காணொலியை லைக் செய்து கொள்ளுங்கள், உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டு ஷேர் செய்து கொள்ளுங்கள். மறக்காமல் நமது யூடியூப் பக்கத்திற்கும் முகநூல் பக்கத்திற்கும் சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்து வைத்துக் கொள்ளுங்கள். வானிலை தொடர்பான மேலும் பல பல சுவாரஸ்யமான தகவல்களுடன் அடுத்தடுத்த வீடியோஸில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அதுவரையில் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் இம்மானுவேல். நன்றி, வணக்கம்.